ஆகவே மனம் என்பதற்கிடம் உந்திக்கமலம் என்று சொன்னேன். அது பஞ்சபூதத்திலே காற்றினுடைய கூறு என்று சொன்னேன். அதே இடத்தில்தான் நீரின் அம்சமாகிய சித்தம் அங்கே இருக்கிறது. உந்தி கமலத்திலே மனம் இருப்பதனால்தான் சித்தர் பாட்டில் அழகா சொல்லியிருக்காங்க, உந்தி கமலத்தில் உதித்து எழும் வாயுவை சிந்தித்து எழுப்ப சிவனவனாமே. திருமூலர் இன்னொரு பாடல் என்ன சொல்றாங்க? சிந்தையதென்ன சிவன் என்ன வேறில்லை, சிந்தையின் உள்ளே சிவமும் வெளிப்படும், சிந்தை தெளிய தெளிய வல்லார்க்கு சிந்தையின் உள்ளே சிவனிருந்தானன்றே. சரி, அடுத்தது இந்த அகங்காரம் என்பது மண்ணினுடைய அம்சம். ஆகவே இது மண்ணுடைய அம்சம் அகங்காரம். இது நான் என்கின்ற அகங்காரத்துடனே எப்போ இருக்கும். ஆகவே இந்த ஞானேந்திரியங்களையும், ஞானேந்திரியங்கள் ஐந்து பொறிகள், கண்மேந்திரியங்களையும் விருத்தியில் புகுத்து இது வேலை செய்ய வைக்கிறது தான் இந்த அகங்காரம். ஐம்பொறிகளையும் கண்மேந்திரியங்களை, கண்மேந்திரியங்கள்னால் உங்களுக்கு தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். நம்முடைய வாய், கைகால், மலவாய், கருவாய், இதுதான் வந்து கர்மத்தை செய்யக்கூடியது கண்மேந்திரியன் பேர். ஆகவே ஐம்பொறிகளையும் இந்த கர்மேந்திரியம் இயக்குவதற்கு காரணமாக இருக்கிறது இந்த அகங்காரம். இப்போ இந்த அளவில் இது முதல்ல புரிஞ்சுக்குங்க. அடுத்து மனம் என்பது உணர்வும் எண்ணங்களும் சேர்ந்த மனம்னு சொன்னேன் இல்லையா? இதை உணர்ந்து கொள்வதற்கு அனுபவபூர்வமாக ஒன்றை சொல்லுகிறேன். எம்பெருமான் பட்டினத்தார், பட்டினத்தடிகள் என்று கேள்விப்பட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட்டினத்தார் பாட்டு நிறைய நம்ம கேட்டிருப்போம். துறவிலே பட்டினத்தார் துறவு தான் மிகப்பெரிய துறவு, நம்ம குணங்குடியார் அப்பாவை போல். ஏன்னா பட்டினத்தார் ஒரு பாட்டில் சொல்கிறார், என்ன சொல்கிறாங்க? ரகசியத்தை பூரா வெளியே சொல்கிறாங்க. ஒரு மடமாதும் ஒருவனும் ஆகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஊரு சுரோனிதம் மீது கலந்து, இப்படி இந்த பாட்டு வரும்.
இதில் உணர்வு கலங்குதல் தான் விந்துவானது ஒரு ஆணுக்கு வெளியேறுது, அப்புறம் சோனித்து கலந்து உடல் உண்டான்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால், உணர்வு கலங்கியதினால்தான் ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணோய் தழுவும் பொழுதோ அந்த விந்து வெளியாகுது. இதை முதல்ல மனசில் வச்சு வச்சுட்டிங்களா? இப்போது இப்போ தான் ஒரு பெரிய ரகசியத்தை அனுபவித்த சித்தர்கள் சொன்னதை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இதுதான் சித்துக்களுக்கெல்லாம் அடிப்படையானது. இப்போது இந்த மனசு என்பது மூன்று நிலையில் மூன்று மாதிரி வேலை செய்யும். விழித்திருக்கும் போது ஒரு மாதிரி வேலை செய்யும், உறங்கும் பொழுது ஒரு மாதிரி வேலை செய்யும், கனவுல ஒரு மாதிரி வேலை செய்யும். இப்போ படுத்திருக்கிறீங்க, தூங்குறீங்க, அப்புறம் கனவு வருது. அந்த கனவிலே வந்து உங்களுக்கு பணம் வேணுமே நினச்சிட்டே இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அது நினைக்காம கூட இருக்கலாம். உங்களுக்கு கனவுல வந்து ஒரு நூறு கோடி ரூபா கிடைக்கிற மாதிரியோ, ஒரு தங்க புதையல் கிடைக்கிற மாதிரியோ, அல்லது இந்த நாட்டுக்கே நீங்கள் தான் ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆக்கிட்ட மாதிரியோ கனவு காண்றீங்க. அந்த கனவு முடிஞ்சு எந்திரிச்சு பார்த்தா பழையபடி அதே பிச்சைக்காரன் தான் இருப்பான் ஒழிய கோடீஸ்வரனா கையில் காசு இருக்குமா? இருக்காது. சரி, கனவுல உங்களை ஒரு நீங்கள் ஓடுறீங்க, ஒருத்தன் துரத்திக்கிட்டே வாரான், கீழே விழுறீங்க, அடிபடுது, அப்புறம் எல்லாம் முழிச்சு முழிக்கிறீங்க, இல்லை முழி காலை இந்த கனவு நினச்சி பார்க்குறீங்க, ஓடுனா துரத்துனா அடித்தான், இல்லை வெட்டி போட்டான், கொலை பண்ணான், காலை உயிரோடு தான் இருக்கிறீங்க, ஆச்சுங்களா? அது மாதிரி தூங்குறீங்க, யானை போட்டு மிதித்து தலை வேறு உடம்பு வேறு போயிடுற மாதிரி கனவு வருது, முழிச்சு பார்த்தா நல்லா தான் இருக்கிறீங்க, அப்போ தான் இருக்கும். சரி, வானத்தில் பறக்கிற மாதிரி கனவு காண்பீங்க, விழிச்சு பார்த்தா அங்கே தான் படுத்திருப்பீங்க. இதெல்லாம் வந்து பொய்யாகவே இருக்குது. ஆனால் இங்கே தான் சித்தர்கள் சொல்கிறாங்க, ஒரு ஆண் வந்து ஒரு பெண் மேல் ஆசை கொண்டிருக்கிறான், அந்த கனவிலே அந்த பெண் கூட உடலுறவு கொள்ளுகிறான். அந்த உடலுறவு கொண்டதுக்கப்புறம் பார்த்தா உடலுறவிலே கொண்டதுக்கப்புறம் விந்து வெளியேறுவது போல் கனவுல விந்து வெளியேறி போச்சு. அப்போது கனவிலே உடலுறவு கொள்வது போல் ஆணோ பெண்ணோ இருக்குது, சுக்கிலமோ சுரணியும் வெளியாகுது, அது மட்டும் உண்மையாக இருக்குது. அப்போ கனவுல பார்த்த பணம் ஏன் வரல, கனவுல அடிபட்டா ஏன் வலிக்கலை, கனவுல பாம்பு கொத்துனா ஏன் சாவலை, கனவுல பறக்க முடிஞ்சால் என் நினைவில் பறக்க முடியலை? இதுதான் இந்த உணர்வு சம்பந்தப்பட்டது. உணர்வு கலங்கியதால் தான் அங்கே விந்து ஒழுகி போச்சு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போது இந்த உணர்வு என்பது எங்கே இருக்குது? இந்த உணர்வுக்கும் இந்த எண்ணங்களுக்கும் என்ன தொடர்பு விளங்குதா? அப்போது கனவிலே எப்படி விந்து இது மாதிரி வெளியாச்சு என்பதை தெரிந்து கொண்டீன்னா, நீ கனவுல பார்த்த கோடிக்கணக்கான பொருளை உனக்கு நீ விழித்திருக்கும் போதே வர வச்சிடலாம்.
புரியுதா? கனவுல பார்த்த எல்லாத்தையும் நிஜமாக்கலாம். எப்பன்னா இந்த உணர்வு என்றால் என்ன, நினைவு என்றால் என்ன, அறிவு என்றால் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மனம் என்பது மூன்று நிலையிலே செயல்படுகிறது. இந்த மனம் என்பது உந்தி கமலத்தில் இருக்குன்னா சொல்லியிருக்கேன். இது எப்படி அங்கே இருப்பது என்பதை நான் அனுபவம் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை நாம் அறிவோடு சிந்திப்பதற்கு அடுத்த பகுதியில் சொல்லுகிறேன். இதில் இந்த சாகா கல்வியில் மணி மந்திரம் ஔஷதத்தில் இந்த மந்திரம் என்பது பூரா இந்த மனோவியல் சாஸ்திரம். மனோவியல்னால் அந்த உலகத்தில் சொல்லக்கூடிய உளவியல் அப்படி அது கிடையாது. இல்லை ஆராய்ச்சியாளர் சொல்கிறாங்க அது மாதிரி கிடையாது. ஏனென்றால் இங்கே சொல்லக்கூடிய மனப்போ கரண்ட் இருக்குது. எப்படி மின்சக்தியை வந்து நாம் நேற்றே சொன்னது மாதிரி எப்படி இயங்கு சக்தியாகவோ இயக்கு சக்தியாகவோ அல்லது ஒரு மெக்கானிக்கல் சக்தியாகவோ அல்லது ஒரு ஒளி சக்தியாகவோ எந்த நொமேட்டிக்ஸ் எந்த சக்தியாகவும் அந்த கரண்டை மாற்றுறது மாதிரி மனதை வைத்து எப்படியெல்லாம் லௌகிக காரியங்களை சாதித்து கொள்ளலாம், எப்படி ஆன்மீகத்திலே முன்னேறலாம், எப்படி சாகாக்களை அடையலாங்கிற ரகசியத்தெல்லாம் உங்களுக்கு அடுத்து ஒவ்வொன்றா சொல்லப் போகிறேன். இந்த அளவில் புரிந்து கொண்டதை ஒரு நோட்டில் எழுதி வச்சுங்க, திரும்ப திரும்ப பாருங்கள். இது அடிப்படை தான் சொல்லியிருக்கேன். இதை தெளிவாக உணர்வது போல் இன்னும் வரக்கூடிய பதிவுகளிலே உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்த புரியணும். ஏன்னா இந்த சாக கல்விக்கும் மனசுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னா இருக்குது. மனம் என்பது இந்த ஐந்து உடம்பில் மனம் என்பதை கைவசப்படுத்தி கொண்டால் மரணம் என்பது இல்லை. ஏன்னா அந்த ஏற்கனவே சொன்ன பாருங்க, இந்த ஒரு மடமாதும் ஒருவனும் அந்த பாட்டில் கடைசி சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? வளர்பிறை போல எயிரும் உரோமமும் சடையும் சிறு குஞ்சியும் விஞ்சு மனதும் இருண்ட வடிவமிலங்க மாமலை போல் எம தூதர்கள் வந்து விலை கொடு வீசி உயிர் கொடு போக. மனம் எப்பொழுது இருளை கவுகிறதோ அப்போதான் சாவே வரும். அப்போ மனது இருள் இல்லாமல் மனது ஒளியோடு சேர்ந்திருந்தால் இந்த எச்சில் சுரந்து கொண்டே இருக்கும். எச்சில் சுரக்கிற வரைக்கும் உனக்கு மரணம் கிடையாது. ஏன்னா கபம் அதிகமான எச்சில் நின்று போகும். அதுதான் எச்சில் எச்சில் என்று இதமகிதம் பேசுகின்றீர், எச்சில் இருக்குமிடம் இருந்து கூற அறியீரோ. இதுவும் பட்டினத்தார் எம்பெருமான் பட்டினத்தார் பாடல் தான்.
ஆகவே மனது ஒளிமயமாக இருக்கிற வரைக்கும் எச்சில் சுரந்து கொண்டே இருக்கும். எச்சில் சுரந்து கொண்டிருக்கிற வரைக்கும் உனக்கு சாவு மரணமும் கிடையாது. இன்னும் தெளிவாக வரக்கூடிய இதிலே பார்க்கலாம். இன்னொரு பாட்டில் சொல்கிறார், என்ன சொல்கிறாரு? படைத்தும் அழித்திடுவாய். படைப்பது நீ தான், அழிக்கிற சம்ஹாரம் நீ தான் ஆண்டவா. பார்க்கில் பார்த்து கொண்டா பிரம்மா எழுத்தை துடைத்து சிரஞ்சீவியாய் துலங்குவிப்பாய் பூரணமே. இந்த பூரணமே சொல்லி முடிகிற பாட்டில் படைத்தும் அழித்திடுவாய் பார்க்கில் பிரம்மா எழுத்தை துடைத்து சிரஞ்சீவியாய் துலங்குவிப்பாய் பூரண. பிரம்மா எங்கே இருக்க? உந்தி கமலம் தான். படைப்ப மனசு தானே படைக்குது. படைக்கக்கூடியவன் எங்கே இருக்கா? உந்தி கமலம். அதுக்கு தான் மண்மனம் எங்குண்டு வாயு எங்குண்டு, மண்மனம் எங்கில்லை வாயு அங்கில்லைன்னாங்க. அப்போது இந்த அனுபவமாக இது எப்படி அனுபவிக்கலாம், என்னென்ன பயிற்சிகள் செய்ய வேண்டும், இன்னும் தெளிவாக மனதை பற்றி வருகின்ற பதிவுகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆசீர்வாதம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும்.